Sindhu Bhairavi சீரியல்ல இன்னிய எபிசோட்ல என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆறுமுகத்துக்கு இப்பொழுது வரைக்கும் எதுவுமே புரியவே இல்லை. சாதாரண ஒரு ஆக்சிடென்ட் கேஸுக்கு எதுக்காக வெளியில விடாம இப்படி பிடிச்சி வச்சிருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி போய் கேட்டுக்கிட்டே இருக்கிறாப்புல. ஆனா இல்ல இரு இரு அப்படின்னு ஆறுமுகத்தை வெயிட் பண்ண வச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. இங்க பைரவி வேறையா ஃபோன் பண்ணி சும்மைக்கும் ஆறுமுகத்தை வரலையா வரலையா அப்படின்னு கூப்பிட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. இந்தா வந்துடுறேன் இந்திரா வந்துடுறேன் அப்படின்னு ஆறுமுகமும் சொல்லிக்கிட்டே இருக்கிறாப்புல. ஸோ அங்க பக்கத்துல, அதாவது போலீஸ் ஸ்டேஷன்லயே இருக்கிற வாட்டர் கேன்ல இருக்கிற அந்த வாட்டரை எடுத்து குடிக்கிறாப்புல. அதுல இந்த சஞ்சய் வேணும்னே வந்து பாத்தீங்கன்னா சாராயத்தை கலந்து வச்சிருக்காப்லையாட்டுக்கு. ஸோ அதை குடிச்சா இப்ப வந்து பாத்தீங்கன்னா அந்த டெஸ்ட் பண்ணுவாங்க இல்லையா, குடிச்சிருக்காரா இல்லையான்னு. அதை டெஸ்ட் பண்ணும் போது அதுல குடிச்சிருக்கிற மாதிரி மீட்டர்ல காமிக்குது. இதை வச்சே இதுக்கப்புறம் உன்னை வெளியே விட முடியாது, நீ குடிச்சுப்புட்டு வண்டி ஓட்டி ஆக்சிடென்ட் பண்ணிட்ட அப்படிங்கிற மாதிரி கேஸ் ஃபைல் பண்றாங்க. இப்ப ஆறுமுகம் வந்து பாத்தீங்கன்னா ஸ்டேஷன் விட்டு வெளியே போக முடியாத ஒரு சூழ்நிலை உருவாகுது. பைரவி வேறையா ஃபோன் பண்ணி ஆறுமுகத்தை டார்ச்சர் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இது எல்லாமே இந்த சஞ்சயோட திட்டம் தான் அப்படிங்கிறது நல்லாவே நமக்கு தெரியுது. ஆனா ஆறுமுகத்துக்கு தெரியாது இல்லையா? வக்கீலுக்கு ஃபோன் பண்ணி கேட்டா இன்ஸ்பெக்டர் இல்ல அவர் ட்ரங்க் அண்ட் டிரைவ் பண்ணியிருக்கிறாரு, அதனால விட முடியாது அப்படிங்கிற மாதிரி வக்கீல் சொல்லிக்கிட்டு இருக்கிறாப்புல. ஸோ இப்போ என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சஞ்சய் பைரவிக்கு ஃபோன் பண்ணி நான் போய்கிட்டு இருக்கேன் வரலையா அப்படின்னு கேட்கும் போது, இல்லை வரேன் வரேன்னு சொல்லி நான் தனியாக தான் போகிறேன், என் கூட வேணா காரில் வா அப்படின்னு கூப்பிட்டு பார்க்குறாங்க. ஆனால் பைரவி வர முடியாதுன்ட்டாங்க. நான் என்னோட கார்லேயே வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட அப்பாவுக்கு ஃபோன் பண்ணி கேட்டு பார்க்குறாப்புல அவங்க காரை. ஆனால் அவங்களும் வெளியில இருக்கிறதுனால வேற வழியே இல்லாமல் பைரவி மறுபடியும் சஞ்சய்க்கே ஃபோன் பண்ணி நானும் வரேன் அப்படின்னு இப்போ சஞ்சய் கூடயே கார்ல போறாங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் நடந்துகிட்டு இருக்கிறப்ப இந்த பக்கம் நம்ம சிவாவை காமிக்கிறாங்க. சிவா கிட்ட வந்து பாத்தீங்கன்னா, இந்த ஸ்னேகா இன்னைக்கு தான் நான் நீ எனக்கு ப்ரொப்போஸ் பண்ணுன நாள், அதனால நான் ஒரு பார்ட்டி வச்சிருக்கேன், அதை செலிப்ரேட் பண்ண வரியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆனா சிவா இருந்துக்கிட்டு நான் எங்கேயும் வர முடியாது அப்படின்னு சொல்லிட்டு கோவமா வீட்டுக்கு கிளம்பிடுறாங்க. இங்க வந்து பார்த்தா சிந்து ரொம்பவுமே ஃபீல் பண்ணி அழுதுகிட்டு இருக்கிறாங்க. ஸோ நாளைக்கு என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்து இருந்து பார்க்கலாம்.